शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये।
ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயி பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்றைக்கி விஷ்ணு சகஸ்ரநாமம் 54வது திருநாமம் தவிராய நமக. அதாவது கண்ணனின் வாழ்வில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை ஜெயதேவர்ன்றவர் கீத கோவிந்தத்தில் சொல்லியிருக்காரு ஒரு ஸ்லோகத்தின் மூலமாக. அது என்னன்னு பார்ப்போமா? மதியம் 3 மணி. நந்தகோபர் தன்னுடைய தோட்டங்களை பார்வையிட புறப்பட்டார். 2 வயது குழந்தையான கண்ணன் தானும் அவருடன் செல்வேன் என்று அடம் பிடித்து கொண்டிருந்தான். ஆனால் நந்தகோபரை நம்பி குழந்தையை அனுப்ப மாட்டேன் என்று திட்டவட்டமாக கூறினாள் யசோதை. அப்போது 18 வயது நிரம்பிய ராதை எதிர் வீட்டிலிருந்து வந்தாள். மாமி, மாமாவுடன் நான் செல்கிறேன். கண்ணனை பாதுகாப்பாக அழைத்துச் சென்று தோட்டங்களை சுற்றி காண்பித்துவிட்டு மீண்டும் வீட்டில் கொண்டு வந்து சேர்த்து விடுகிறேன் என்று யசோதையிடம் கூறினாள். ராதா, நீ என் கணவனைப் போல அல்ல, பொறுப்பானவள் என்று எனக்கு தெரியும். உன்னை நம்பி கண்ணனை அனுப்புகிறேன் என்று அனுமதி அளித்தாள் யசோதை. கண்ணனும் ராதையின் இடுப்பில் ஏறி அமர்ந்து கொண்டான். நந்தகோபருடன் ராதையும் கண்ணனும் தோட்டத்திற்கு சென்றார்கள். தோட்டத்தை அவர்கள் நெருங்கும்போது கார்மேகங்கள் வானை மூடின. ராதை, கண்ணனுக்கு இருட்டை பார்த்தால் பயம், நீ அவனை வீட்டுக்கு அழைத்துச் செல், நான் அப்புறம் வருகிறேன் என்றார் நந்தகோபர். ராதையும் கண்ணனை அழைத்துச் சென்றாள். தன் பணிகளை முடித்துவிட்டு இரவு வீடு திரும்பிய நந்தகோபர் வீட்டு வாசலில் நின்று கிருஷ்ணா என்று அழைத்தார். உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லையே என்றொரு குரல் வீட்டுக்குள்ளிருந்து வந்தது. கோபத்துடன் வெளியே வந்த யசோதை, கண்ணனை உங்களோடு அழைத்து சென்றுவிட்டு இப்போது இங்கு வந்து கிருஷ்ணா என்று அழைக்கிறீர்களே, எங்கே கிருஷ்ணன் என்று கேட்டார். அப்போதே ராதையுடன் அவனை அனுப்பி வைத்தேனே, இன்னும் அவர்கள் வீடு வந்து சேரவில்லையா என்று கேட்டார் நந்தகோபர். அப்போது ராதை கண்ணனை இடுப்பில் வைத்துக்கொண்டு பரபரப்புடன் ஓடி வந்தாள். இவ்வளவு நேரம் எங்கிருந்தீர்கள் என்று கேட்டார் நந்தகோபர். வரும் வழியில் ஒரு அழகிய பூங்காவை பார்த்தவுடன் அங்கே விளையாட வேண்டுமென்று கண்ணன் ஆசைப்பட்டான். அதனால் அவனை அழைத்துச் சென்று அந்த பூங்காக்களில் விளையாட்டி காட்டிவிட்டு இப்போதுதான் அழைத்து வருகிறேன் என்றாள். கண்ணனை யசோதையிடம் தந்துவிட்டு தன் வீடு திரும்பினாள் ராதை. ஆனால் பூங்காவில் என்ன நடந்தது தெரியுமா? பூங்காவுக்குள் நுழையும் போது ராதையின் வயது 18, கண்ணனின் வயது 2. பூங்காவுக்குள் நுழைந்த பின் ராதையின் வயது 18, கண்ணனின் வயது 20. இருவரும் பூங்காவில் ஆனந்தமாக இருந்துவிட்டு வெளியே வரும்போது ராதையின் வயது 18, கண்ணனின் வயது மீண்டும் 2. இதிலிருந்து நினைத்த நேரத்தில் நினைத்த உருவம் எடுக்க வல்லவனாக கண்ணன் விளங்குகிறான் என்பது புரிகிறது. 2 வயதிலிருந்து 20 வயதுக்கும் அவன் மாறுவான். 20 வயதிலிருந்து மீண்டும் 2 வயதுக்கும் அவன் மாறுவான். இது நம்மால் முடியாது. ஏனெனில் நாம் காலத்துக்கும் காலத்தால் ஏற்படும் மாறுதல்களுக்கும் உட்பட்டவர்கள். ஆனால் இறைவன் காலத்துக்கும் அப்பாற்பட்டவன். எனவே நினைத்த நேரத்தில் நினைத்த பருவத்தை அடைகிறான். அவ்வாறு தன் தோற்றத்தை அவன் மாற்றிக்கொண்டாலும் உள்ளே எப்போதும் மாறாதவனாகவே இருக்கிறான். இவ்வாறு காலத்துக்கும் அதனால் ஏற்படும் மாறுதல்களுக்கு அப்பாற்பட்டு விளங்குவதால் திருமாலுக்கு ஸ்தவிர என்ற திருநாமம். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 54வது திருநாமமாக அமைந்துள்ளது. ஸ்தவிராய நமக என்று தினமும் சொல்லி வந்தால் நம்முடைய பணிகளை சரியான காலத்தில் பூர்த்தி செய்ய எம்பெருமான் அருள் புரிவான். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.